தமிழ்நாடு மாணவர் இளைஞரணி கூட்டமைப்பு நண்பர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு ராமநாதபுரம் மாவட்டம் சத்திரக்குடி அருகே போகலூர் இந்த கிராமத்தில் வந்து நம்ம தமிழர் வேளாண்மை முறைப்படி தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணம் செய்து நம்ம ஞானப்பிரகாஷ் ஐயாவும் ராஜதுரை அண்ணாவும் சொல்லி கொடுத்துட்டு வந்தாங்க. அவங்கள நம்பி கிட்டத்தட்ட ஒரு முப்பது பேர் இங்கே போகலூர் கூட்டுப்பண்ணையில் வந்து இடம் வாங்கி வேளாண்மை செய்யணும்னு இடத்த தேர்வு செய்து பல சிக்கல்களுக்கு இடையே பல பிரச்சனைகளுக்கு இடையே இங்கே வரப்பெடுத்து வேளாண்மை செய்ய தொடங்கினாங்க. அங்கே தெரியுது பாருங்க, முள்ளுத்தோப்பு மாதிரி முள்ளுத்தோப்பாக தெரியுது பாருங்க. கிட்டத்தட்ட ஒரு இருபத்தைந்து அடி உயர சீமை கருவேலை மரங்களை அகற்றி இன்னைக்கு நெல் விளையும் ஒரு பூமியா, ஏற்கனவே நெல் விளையும் இடமா இருந்த இடமா தான் இருந்திருக்கும் போல, இதை வந்து மாற்றி ஒரு நெல் விளையும் பூமி பசுமையா ஒரு டெல்டா மாவட்டம் மாதிரி காட்சியளிக்கக்கூடிய ஒரு இடமா மாற்றியிருக்காங்க. இதுக்கு முத்துமணியும் மிக முக்கிய காரணமாக இருந்திருக்காரு. தமிழர் வேளாண்மை முறைப்படி வரப்புயர்த்தி நீரை சேமிக்க முடியும், அந்தந்த பகுதியில் உள்ள சூழலை அந்தந்த பகுதியில் திரும்பவும் ஏற்படுத்தி மீண்டும் உருவாக்கம் செய்ய முடியும்னு ஞானப்பிரகாஷ் ஐயாவோட வார்த்தையை நம்பி இந்த கூட்டுப்பண்ண உழு உறுப்பினர்கள் அனைவரும் பணத்தை போட்டு இங்கே பண்ணியிருக்கோம். மிகவும் சிறப்பாகவே வந்திருக்குங்க. அடுத்தடுத்த ஆண்டு காலங்களில் இந்த பள்ளமாக இருக்கிற பகுதியை சரிவர செய்து ஓரளவு மட்டம் பண்ணும்போது இன்னும் கூடுதல் மகசூல் எடுக்கலாம். நீரோட அளவு வந்து சரியாக நிற்கிற மாதிரி செய்யலாம். இதுக்காக நம்ம ஞானப்பிரகாஷ் ஐயாவும் மிக முக்கியமாக இதை முன்னெடுத்து நடத்திட்டு வந்தார். ராயதுரை அண்ணா, முத்துமணி அண்ணா இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த நிலத்தை தயார் செய்யறதுக்கே பல மாதங்கள் ஆயிடுச்சுங்க. கடைசி நேரத்தில் இந்த நெல் விதைப்பு செஞ்சுருக்காங்க. சிவன் சம்பா பார்க்கலாம், உங்களுக்கு இந்த சத்தமும் கேட்கும், நெல் விளைச்சோட சத்தம், இந்த சீமை கருவேல சத்தம். வெப்பம் புழுக்கமாக இருந்த இடத்துல மிகப்பெரிய அளவில் நீரை நிறுத்தி இந்த இடத்துல இருந்து நீரை வந்து வெப்பத்தை கடத்த ஒரு இடமா மாற்றி இந்த வருடம் இந்த பகுதியில் அபரீத மழையா பெஞ்சிருக்குங்க. நல்லா இந்த நெல்லோட இதுவெல்லாம் நீங்க கவனிக்கலாம். அவ்வளவும் அறுவடையை நோக்கி வந்துட்டு இருக்கு. தொடர்ந்து இந்த பகுதியில் இன்னும் மேன்மேலும் வரப்பெடுத்து நெல்லை வந்து விதைத்து அறுவடை செய்ய போறாங்க. விதைச்சதோட சரிங்க, நீங்க பார்க்கலாம். அடுத்தது அறுவடை தான், வேற எந்த ஒரு வேலையும் செய்யல. அதை சரியாக தான் கொண்டு வந்துட்டு இருக்கோம் தமிழர் வேளாண்மை முறையில். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.